பாலக அபராத ஸதைவ கரிதே பரீ ந மாதா ராகாவதே ஹே ஆணூன த்யானாதே க்ருபாப்ரஸாத கராவா.
இந்த ஓவியின் பொருளாவது, குழந்தை எப்போதும் தவறுகள் செய்கிறது, ஆனால் அதற்காக தாய் சினம் கொள்வதில்லை. இதை கவனத்தில் கொண்டு எனக்கு உங்கள் அருளாகிய பிரசாதத்தை அளிப்பீராக. இவ்வாறு ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் ஸ்ரீ சாய்பாபாவிடம் வேண்டுகின்றார். இங்கு பக்தனானவன் தவறு செய்யும் குழந்தையாக உருவகப்படுத்தப்படுகின்றான். கடவுளோ மன்னிக்கும் குணம் கொண்ட தாயாக தாஸ்கனு மகராஜ் அவர்களால் குறிப்பிடப்படுகின்றார். ஆக தாய் குழந்தை தவறு செய்தாலும் கூட அதை பொருட்படுத்தாமல் குழந்தைக்கு தேவையான நன்மைகளை செய்வாள் அல்லவா, அதுபோல தமக்கு அருள் புரிய வேண்டும் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் சாயியிடம் பிரார்த்திக்கின்றார். இங்கு சாயி என்ற வார்த்தையே அன்னையை குறிக்கக்கூடிய சொல்லாக அமைந்துள்ளது. ச ஆயி என்ற இரண்டு வார்த்தைகளின் சேர்க்கையாக சாயி என்ற சொல் அமைந்துள்ளது. அதற்கு நல்ல அம்மா என்று மராத்தியில் பொருள்படும். ஏனெனில் ஆயி என்றால் மராத்தியில் அம்மா என்று பொருள். ஆக அம்மா என்றாலே நல்ல அம்மா தான். அதிலும் ச என்ற நல்ல என்ற முன்னொட்டை சேர்த்து குறிப்பிடும் போது அது மேலும் வலுவோடு நல்ல அம்மா என்று சாயினுடைய உயர்ந்த தன்மையை காட்டக்கூடியதாக இது அமைந்துள்ளது. எனவேதான் மராத்திய மாநிலத்தில் மாவுளி என்ற சொல்லாலும் சாய்நாதரை குறிப்பிடுவார்கள். சாயி மாவுளி என்று குறிப்பிட காணலாம். மாவுளி என்றாலும் அம்மா என்றே பொருளாகும். ஆக ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் குறிப்பிடுவது போல் பக்தர்களாகிய நம்முடைய தவறுகளையெல்லாம் ஸ்ரீ சாயிநாதர் மன்னித்து நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திப்போமாக. ஜெய் சாய்ராம்.